வணக்கம். கூபா கும்பாரின் அற்புத வரலாற்றை காணலாம். ஜிதிடம் என்னும் பெயருடைய கிராமத்தில் கும்பஹாரர் என்னும் வகுப்பில் பிறந்தவர்தான் கூபா என்பவர். இவரும் இவர் மனைவியும் பாண்டுரங்கனிடமும் அடியாரிடமும் தீரா பக்தி கொண்டவர். வீடு தேடி வரும் அன்பர்களுக்கு எப்படியாவது உணவளித்து விடுவர். இவர் மண்பாண்டங்களை செய்து விற்று ஜீவனம் நடத்தி வந்தார். இவர்களுக்கு வயதாகிவிட்டது. முன் போல மண்பாண்டங்களை செய்ய முடியவில்லை. வயிற்று பிழைப்புக்கும் அதிதி பூஜைகளுக்கும் அரசாங்க வரி பணம் கட்டுவதற்கும் மிகவும் சிரமத்துடன் தயார் செய்து விற்று வந்தனர். சில நாட்கள் கழித்து கஞ்சிக்கு கூட வழி இல்லாமல் பட்டினியுடன் இருந்தனர். பாண்டுரங்க பெருமாள் தமது அன்பு அடியார்களின் துயரத்தை தீர்க்க எண்ணம் கொண்டார். தம்பதியர் பானைகளை செய்து சூளையில் வைத்துவிட்டு அவைகளை கீழே இறக்கும் தருணத்தில் சற்று அதிகப்படியாகவே மண்பாண்டங்கள் இருக்குமாறு செய்தார் பரமன். எம்பெருமானின் கருணையை எண்ணி வியந்தார்கள். இந்த தம்பதியின் புகழை உலகிற்கு உணர்த்த திருவுள்ளம் கொண்டார் பரந்தாமன். பண்டரிபுரத்திற்கு பாத யாத்திரை சென்று கொண்டிருந்த பக்தர்களின் பஜனை கோஷ்டி ஒன்று கூபா வசிக்கும் கிராமத்தின் வழியாக வந்து கொண்டிருந்தது. அவர்கள் சிரம பரிகாரம் செய்வதற்காக வேண்டி அவ்வூரில் எங்காவது அன்னச்சத்திரம் உள்ளதா என்று விசாரிக்க அவ்வூரில் உள்ளோர் கூபாவின் இல்லத்திற்கு சென்றால் தவறாமல் போஜனம் கிடைக்கும் என்று சொல்லி கூபாவின் வீட்டையும் காண்பித்து சென்றனர். பாகவத கோஷ்டியினர் மிகுந்த களிப்புடன் கூபாவின் குடிலுக்கு வந்தனர். பண்டரிநாத நாம சங்கீர்த்தனங்களை சொல்லிக் கொண்டு கோலாகலத்துடன் வரும் பக்த கோடியினரை கண்டு கூபாவும் அவரது மனைவியாரும் பாகவத பக்தர்களை வலம் வந்து நமஸ்கரித்து உபசரித்து தமது வீட்டினுள்ளும் வெளிப்புறத்திலும் அமரச் செய்தனர். கூபா அவர்களை பார்த்து, பெரியோர்களே, அடுத்துள்ள நதிக்கு சென்று நீராடிவிட்டு வாருங்கள். அதற்குள் அடியேன் பாரியாளுடன் போஜனத்திற்கான ஏற்பாடுகளை செய்கிறேன் என்றார். அவர்களும் அடியார்களின் அன்பு கட்டளைக்கு சம்மதித்து ஆற்றிற்கு நீராடச் சென்றனர். ஸ்ரீ கூபா வேக வேகமாக அங்காடிக்கு சென்றார். அங்குள்ள ஒரு வியாபாரியை அணுகி சமையலுக்கு தேவையான பண்டங்களை கடனாக கேட்டார். அடியவரின் மொழி கேட்டு அங்காடி வியாபாரி, ஏனையா, உமது வயிற்றுக்கு போதுமான உணவிற்கே உம்மால் பாண்டங்களை செய்து விற்று காசாக்க முடியவில்லையே, இத்தனை பேருக்கு பண்டங்களை வாங்கி சென்றால் எதை விற்று எமது கடனை தீர்ப்பீர் என்று ஏளனமாக கேட்டான். ஸ்ரீ கூபா வியாபாரியின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் பிரமித்து போனார். திருத்தொண்டரின் நிலைமை தர்ம சங்கடமானது. அவரது நிலைமையை புரிந்து கொண்ட வியாபாரி அவரது நல்லெண்ணத்திற்காக வேண்டி அவருக்கு உதவி செய்ய முன் வந்தார். பெரியவரே, உமக்காக நான் ஒரு நல்ல ஏற்பாட்டை செய்கிறேன். தேவையான அளவு பண்டங்கள் நான் தருகிறேன். அதற்கு பதிலாக பணம் ஏதும் தேவையில்லை. நான் சொல்லும் இடத்தில் எனக்கு கூலி ஏதும் பெற்றுக் கொள்ளாமல் ஒரு கிணறு வெட்டி கொடுத்தால் போதுமானது என்று கூறினான் அந்த வியாபாரி. கூபாவும் அதற்கு சம்மதித்தார். வியாபாரியிடம் தேவையான அளவு பண்டங்களை பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு விரைந்தான். கூபாவும் அவரது மனைவியாரும் அக்கம் பக்கத்திலுள்ளோரின் உதவியோடு சமையலை முடித்தனர். பிற்பகல் நீராடிவிட்டு வந்த பகவத் கோஷ்டியினருக்கு அமுது படைத்தனர். கூபாவின் இல்லம் கல்யாண வீடு போல் இருந்தது. அத்தனை அடியார்களும் வயிறார உண்டு வாயார வாழ்த்தி சென்றனர். இதனால் கூபாவின் புகழ் அந்த கிராமத்தில் மேலும் பிரபலமானது. மறுநாள் கூபா வியாபாரியிடம் வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றுவதற்காக கணவனும் மனைவியும் வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்று கிணறு வெட்டும் பணியில் இறங்கினர். அத்தம்பதியினர் தங்களது தள்ளாமையை நினைத்து சற்றும் வருந்தாமல் தெய்வத்தின் திருநாமத்தை சிந்தையில் கொண்டு கிணறு வெட்டும் பணியில் இறங்கினர். கூபா மண்ணை தோண்டி தோண்டி கூடையில் நிரப்பி மனைவியின் தலையில் ஏற்றி வைப்பார். அப்பெண்மணி சற்று தொலைவில் மண்ணை கொண்டு போய் கொட்டிவிட்டு வருவாள். இப்படியாக கணவனும் மனைவியும் சேர்ந்து அயராது உழைத்தனர். பாண்டுரங்க பெருமான் திருவருளால் கிணறு உருவானது. ஊற்றும் பெருகியது. கிணற்றுக்குள் நீரும் நிறைந்தது. தம்பதியர்களின் கண்களிலும் ஆனந்த கண்ணீர் பெருகியது. இத்தருணத்தில் இவர்களை பார்த்து விட்டு போவதற்காக வந்த வியாபாரி கிணற்றையும் கைவிட்டு மொள்ளும் வண்ணம் தண்ணீர் மட்டம் உயர்ந்து இருப்பதனையும் கண்டு அதிசயித்தான். மூப்படைந்த இந்த முதியவர்கள் எப்படி இந்த கடுமையான வேலையை இத்தனை சுலபமாக செய்து முடித்தார்கள் என்பதனை எண்ணி பார்த்தான். இவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, அனைவராலும் தொழுவதற்குரிய மகிமை மிக்கவர்கள் என்பதை உணர்ந்தான். அவன் சற்று நேரம் அசைவற்று போனான். இந்த அதிசயத்தை காண ஊர் ஜனங்களும் கூடினர். இந்த சமயத்தில் மலை போல் மண்ணை குவித்திருந்த இடத்தில் நின்று கொண்டிருந்த கூபா சட்டென்று மண் சரியவே உருண்டு புரண்டு நிலத்தில் வீழ்ந்தார். மண்ணோடு மண்ணாக மூழ்கி மறைந்தார். கூபாவின் மனைவியார் கதறிப் போனார். வியாபாரியும் ஊர் ஜனங்களும் மண்ணை அவசர அவசரமாக அகற்றினர். அவர்களால் கூபாவின் உடலை கண்டுபிடிக்க முடியவில்லை. கூபா மண்ணிற்குள் எவ்வாறு மறைந்தார் என்பதை அறியாது அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். கூபாவின் மனைவி புழுபோல் துடித்து போனாள். கூபாவின் மனைவிக்கு ஆறுதல் சொல்லி அவளை அழைத்து கொண்டு சென்றனர். அவளது வீட்டில் சேர்த்தனர். வியாபாரியும் அம்மையாருக்கு ஆறுதல் பல சொல்லி சென்றான். அம்மையார் கணவனை பிரிந்த வேதனையால் ஊன் உறக்கமின்றி வருந்தினாள். பாண்டுரங்க பெருமானை போற்றி துதித்தாள். பண்டரிநாதா, பாண்டுரங்கா, இதென்ன சோதனை? நாங்கள் யாருக்கும் எந்த கெடுதியும் செய்யவில்லையே. பக்தர்களுக்கு நல்வழிகாட்டும் பரந்தாமா, என் பர்த்தாவிற்கு பாழும் குழியை அல்லவா காட்டியிருக்கிறாய்? அடியார்களை காத்தருளும் கருணா சாகரா, என் கணவரை என்னிடம் கொண்டு வந்து சேர்த்துவிடும். மாயக்கண்ணா, உனது மாய விளையாட்டுகளை இந்த அபலையிடமா காட்ட வேண்டும்? இவ்வாறு புலம்பி புலம்பி அழுதாள் கூபாவின் மனைவியாள். அந்த அறையில் ஒரு பேரொளி பிறந்தது. எம்பெருமான் அந்த அம்மையாருக்கு காட்சியளித்தார். அம்மையார் நிலத்தில் வீழ்ந்து பணிந்தார். அனந்தன் அம்மையார் முகம் நோக்கி, அம்மா, வருந்த வேண்டாம். உனது நாயகன் நானிலம் போற்றும் மகானாக விளங்குவான். இன்னும் ஓராண்டு காலத்தில் மீண்டும் உன்னுடன் வந்து சேர்வான் என்று திருவாய் மலர்ந்த அருளி மறைந்தார். அம்மையார் ஆனந்தித்தாள். பகவானை தோத்திரம் செய்தாள். அம்மையார் அனுதினமும் பகவானை தியானித்துக் கொண்டே காலத்தை கடத்தினாள். ஸ்ரீ கூபா மீது பக்தியும் பெரும் மதிப்பும் பூண்டிருந்த வியாபாரி அம்மையாருக்கு அவ்வப்போது உணவு பண்டங்களை இலவசமாக கொடுத்து உதவினான். மாதங்கள் உருண்டோடின. ஓராண்டு காலம் பூர்த்தியாக போகும் தருணமும் வந்தது. அம்மையாரும் பர்த்தாவின் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அந்த நாளில் பாண்டுரங்கபுரம் செல்லும் பக்தர்களின் கோஷ்டி ஒன்று அவ்வூருக்கு வந்தது. அவர்கள் ஸ்ரீ கூபாகும்பர் வெட்டிய கிணற்றின் அருகே உள்ள தன்மர நிழலில் தங்கினர். கையில் கொண்டு வந்திருந்த ஆகாரத்தை உண்டு கிணற்று நீரை பருகினர். அந்த நிழலிலேயே சற்று நேரம் சிரம பரிகாரம் செய்து கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் கிணற்றின் அருகே காணப்பட்ட மணல் மேட்டில் இருந்து மதுரமான இன்ப இசையின் ஒலி எழுந்தது. இசையின் இன்னோசை கேட்டு அடியார்கள் அதிசயத்தினர். சுற்றும் முற்றும் பார்த்தனர். இசை எங்கிருந்து வருகிறது என்பதை அவர்களால் கண்டுகொள்ள முடியவில்லை. பிறகுதான் அவர்களுக்கு புரிந்தது, அந்த இசை மணல் மேட்டில் இருந்து வருகிறது என்பது. அடியார்கள் இந்த அதிசயத்தை அவ்வூர் மக்களை அழைத்து வந்து காண்பித்தனர். ஊர் மக்கள் அடியார்களிடம் கடந்த ஆண்டு கூபாகும்பர் இதே இடத்தில் மாயமாக மறைந்து போனாரென்ற செய்தியை சொல்லினர். இச்செய்தி அரசனுக்கும் அறிவிக்கப்பட்டது. அரசன் இந்த அதிசயத்தை காண்பதற்கு மந்திரிகளுடன் மந்திரி பிரதானிகளுடனும் அவ்விடத்திற்கு வந்து சேர்ந்தார். இதற்குள் அவரது மனைவியாரும் அவ்விடத்திற்கு வந்து சேர்ந்தாள். அரசன் மண்ணை தோண்டும்படி அன்பு ஆணை பிறப்பித்தான். ஊர் ஜனங்கள் மெதுவாக மணலை பயபக்தியுடன் கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டினர். இந்த அதிசயத்தை பார்க்க வந்த மக்கள் பண்டரிநாதா பாண்டுரங்கா ஹரே விட்டலா ஹரே ஜெய ஜெய விட்டலா என்று கோஷமிட்டனர். மண்ணை அகற்ற அகற்ற இன்னிசையின் ஓசையும் அதிகரித்து கொண்டே வந்தது. அப்பொழுது மண்ணுக்குள் மன்னனும் மக்களும் கண்ட காட்சி பிரமிக்கத்தக்கதாக இருந்தது. அங்கே நிர்விகல்ப சமாதி நிலையில் இதுகாறும் இருந்த சுவாமிகள் கரம் கூப்பி எழுந்து நின்று கொண்டிருந்தார். அவரது எதிரில் ருக்மணி பிராட்டியார் சமேதராய் பாண்டுரங்க பெருமானின் விக்கிரகம் காணப்பட்டது. இந்த காட்சியை அனைவரும் கண்டு நிலத்தில் விழுந்து பணிந்தனர். கூபாவின் பாரியாலும் நிலத்தில் விழுந்து கணவனை நமஸ்கரித்து, சுவாமி, தங்கள் அடியவள் வந்துள்ளேன், அரசரும் வந்துள்ளார் என்று கூறினாள். கூபாகும்பர் அனைவரையும் பார்த்து பெருமிதம் பொங்க நின்றார். பாண்டுரங்க பெருமானின் நாம கீர்த்தனங்களை பாடிக்கொண்டே வெளியே வந்தார். பண்டரிநாதா பாண்டுரங்கா ஜெய ஜெய விட்டல ஹர ஹர விட்டல என்ற திருநாம முழக்கம் ஈரேழு பதினான்கு லோகங்களும் எதிரொலித்தன. அரசன் ஸ்ரீ கூபாகும்பாரையும் அவரது மனைவியாரையும் பல்லக்கில் அமரச் செய்து அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான். பாண்டுரங்க விக்கிரகங்களையும் மற்றொரு பல்லக்கில் எழுந்தருளச் செய்தார். இவர்களது திருபவனி அரண்மனை நோக்கி புறப்பட்டது. அரசனும் அதிகாரிகளும் பக்தர்களும் பாகவத கோஷ்டியினரும் புடைசூழ கூபாகும்பார் மனைவியுடன் அரண்மனையை வந்தடைந்தார். முன்னதாகவே அரண்மனையை அடைந்த அரசன் பாண்டுரங்கதாசரை பூரண கும்ப கலசங்கள் வைத்து மேளதாளத்துடன் வரவேற்றார். அரசன் ஓர் சுபயோக நன்னாளில் கூபாகும்பாரை தனது குருநாதராக ஏற்றுக்கொண்டு ஞானோபதேசம் பெற்றான். அரண்மனையில் அவருக்கு ஓர் மணி மண்டபம் அமைத்து கொடுத்தான் மன்னன். அங்கு அனுதினமும் பாண்டுரங்க பூஜையும் பஜனையும் ஞான போதனையும் நடந்தன. அவருக்கு நிறைய சீடர்கள் ஏற்பட்டனர். கூபாகும்பார் அனைவராலும் போற்றி பணியும் மகானானார். ஒரு நாள் ஸ்ரீமன் நாராயணர் கூபாவிற்கும் அவரது மனைவியாருக்கும் திவ்ய தரிசனம் தந்தார். பக்தா, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று எம்பெருமான் திருவாய் மலர்ந்தார். கூபாகும்பர் கண்களில் நீர்மல்க, சுவாமி, எளியனுக்கு தேவரீரை எப்பிறப்பிலும் மறவாதிருக்கும்படியான அரிய வரத்தினை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். எம்பெருமான் அடியவர் மீது திருக்கண் மலர்ந்து, அன்பனே, உனது விருப்பம் பூர்த்தியாகும். யாம் இப்புண்ணிய சேத்திரத்தில் கோவில் கொள்ள திருவுள்ளம் கொண்டுள்ளோம். அதனை நிறைவேற்றுவீராக. உம்மால் நிர்மாணிக்கப்படும் இத்திருக்கோவில் பண்டரிபுரத்திற்கு நிகரான சாநித்தியத்தை பெற்று விளங்கும் என்று அன்பு கட்டளையிட்டு மறைந்தருளினார். எம்பெருமானின் திருவுள்ளத்தை சுவாமிகள் மன்னனிடம் கூறினார். மன்னனுக்கு ஏற்பட்ட மனமகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. மன்னன் பாண்டுரங்க பெருமானுக்கு ஜிதிடம் நகரில் ஜெகம் புகழும் வண்ணம் விண் விமானங்களுடன் கூடிய அதி அற்புதமான ஆலயம் ஒன்றை அமைத்தான். அந்த ஆலயத்துள் சுவாமி ஆராதித்து வந்த பாண்டுரங்க பெருமானின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தான். கூபாகும்பார் கூபாகும்பார் கோவில் மண்டபத்தில் அமர்ந்து அரசனுக்கும் அடியார்களுக்கும் நல்ல போதனைகளை சொல்லி வந்தார். மண்ணை பிசைந்து பாண்டங்களை செய்து சூளையில் வைத்து பக்குவப்படுத்தி மக்களுக்கு விற்று வந்த ஸ்ரீ கூபாகும்பார் இன்று ஞானத்தை பிசைந்து பாண்டம் செய்து மக்களுக்கு பக்தி என்னும் சூளையில் அவர்களது அலைப்பாயும் மனங்களை பக்குவப்படுத்தி ஆண்டவனின் பாத கமலங்களில் அவர்களை தஞ்சம் அடைய அனுகிரகித்தார். ஸ்ரீ கூபா கும்பாரும் அவரது மனைவியாரும் பூவுலகில் பலகாலம் வாழ்ந்து ஆண்டவனையும் அடியார்களையும் ஆராதித்து பிறவா பெருவாழ்வு பெற்றனர். இத்துடன் ஸ்ரீ பக்த கூபா கும்பாரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த சேனா நாவிதரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.